சுவாமி விவேகானந்தரின் பொன்மொழிகள். நம் சொந்த இயல்பை அறியாததால் தான் நான் உன்னை விட சிறிது மேலானவன் அல்லது நீ என்னை விட மேலானவன் என்றெல்லாம் வேற்றுமைகளை காண்கிறோம். இந்த ஒருமை கருத்துதான் இந்தியா உலகிற்கு தர வேண்டிய மகத்தான பாடம். அச்சம் எதனால் உண்டாகிறது? நம் சொந்த இயல்பை அறியாததால் தான். வேதாந்தத்தின்படி நாம் கடவுளை சிறிய மனிதர்களாக நம்மை நினைத்து அதனால் சொந்த இயல்பை மறந்திருந்தாலும் நாம் கடவுளே. அந்த இயல்பு நிலையிலிருந்து நாம் வழுவிவிட்டோம். ஒரு மனிதனை நிமிர்ந்தெழுந்து செயல்புரிய வைப்பது எது? பலம். பலமே நன்மை, பலவீனம்தான் பாவம். அச்சமின்மை என்பதே இப்போது போதிக்கப்பட வேண்டிய ஒரே மதம். மனிதனுக்கும் கடவுளுக்கும் இடையில், மகானுக்கும் பாவிக்கும் இடையில் வேற்றுமையை உண்டாக்குவது எது? அறியாமை. மிக உயர்ந்த மனிதனுக்கும் அவன் காலடியில் நெளிகின்ற சாதாரண புழுவிற்கும் உள்ள வித்தியாசம் என்ன? அறியாமை. உங்களை ஆள்வதற்கு உங்களுக்கு எந்த உதவியும் வேண்டாம். உங்களை ஆள்கின்ற சக்தி ஏற்கனவே உங்களிடம் உள்ளது. அதை நீங்கள் அறியவில்லை, அவ்வளவுதான். அதை அறிவதிலும் அறியாமல் இருப்பதிலும் தான் வேற்றுமை உள்ளது. பல்வேறு மத பிரிவுகளும் தத்துவங்களும் சாஸ்திரங்களும் இருந்தாலும் இவை அனைத்திற்கும் அடிப்படையாக ஒரு கருத்து, ஒரு கொள்கை உள்ளது. அது மனிதனின் ஆன்மாவில் நம்பிக்கை. இந்த கருத்தினால் உலகின் போக்கையே மாற்ற முடியும். பௌதிக ஆற்றலின் நிலைக்களனான ஐரோப்பா தன் நிலையை மாற்றி ஆன்மீகத்தை தன் அடிப்படையாக கொள்ளாமல் போகுமானால் அது நொறுங்கி சுக்கலாக சிதறிவிடும். அந்த ஐரோப்பாவை எது காக்க முடியும் தெரியுமா? உபநிடதங்கள் கூறுகின்ற ஆன்மீகம் மட்டுமே. பௌதிகம் ஒரு விதத்தில் இந்தியாவை காப்பாற்றியிருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். அது வாழ்க்கையின் கதவுகளை எல்லோருக்கும் திறந்து விட்டிருக்கிறது. ஜாதி சலுகைகளை அளித்திருக்கிறது. பிறர் மீது அதிகாரம் செலுத்துவதன் மூலம் அவர்களுக்கு நீங்கள் உதவி செய்ய முடியும் என்ற எண்ணத்தை விட்டுவிடுங்கள். ஏழைகளிடம் கடவுளை காணுங்கள். உங்கள் முக்திக்காகவே அவர்கள் உள்ளார்கள். அதற்காகவே பகவானும் நோயாளியாக, பைத்தியமாக, பாவியாக நம் முன் வருகிறார். இந்த உருவங்களில் கடவுளை வழிபட நமக்கு வாய்ப்பு கிடைத்தது பெறுவதற்கு அரிய பேராகும். ஆண், பெண், குழந்தை ஒவ்வொருவரையும் கடவுளாக பாருங்கள். நீங்கள் யாருக்கும் உதவி செய்ய முடியாது, சேவைதான் செய்ய முடியும். பகவானுடைய குழந்தைகளுக்கு சேவை செய்யுங்கள். உங்களுக்கு அந்த பேறு இருந்தால் அதன் மூலம் ஆண்டவனுக்கும் சேவை செய்தவர்கள் ஆவீர்கள்.
சீர்திருத்தவாதி என்று கூறிக்கொள்பவர்களே, உங்கள் கர்மாக்களே கொட்டி கிடக்கின்றன. அதை தீர்ப்பதற்கான வழியை பாருங்கள். உங்கள் சமுதாயம் உங்களை புகழலாம், அறிவற்ற மூடர்கள் உங்களை பாராட்டலாம். ஆனால் ஆண்டவன் ஒருபோதும் உறங்குவதில்லை. இம்மையிலோ மறுமையிலோ வினை பயன் தொடர்ந்தே தீரும். தெய்வீகம் ஒவ்வொருவரின் உள்ளே இருக்கிறது என்பதை அவர்களுக்கு கற்பியுங்கள். பின்னர் அவர்களே தங்கள் முக்திக்கு வழி தேடிக்கொள்வார்கள். ஒரு மீனவனுக்கு வேதாந்தம் கற்பித்தோமானால் அவன் உன்னைப் போலவே நானும் நல்லவன், நான் மீன்பிடிப்பவன், நீ தத்துவவாதி, ஆனால் உன்னில் போலவே என்னிலும் கடவுள் இருக்கிறார் என்று கூறுவான். யாருக்கும் தனி சலுகை இல்லை, எல்லோருக்கும் சம வாய்ப்புகள். இதுவே நமக்கு வேண்டும்.